திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருமாந்துறை, பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். செம்பொனார்தரு வேங்கையும் ஞாழலும் செருந்தி செண்பகமானை கொம்புமாரமோ மாதவி சுரபுனை குறுந்தலர் பரந்துந்தி அம்பொல் நேர்வரு காவிரி வடகரை மாந்துறை உரைகின்ற எம்பிரான் இமையோர் தொழு பைங்கழல் ஏத்துதல் செய்வோமே. விளவு தேனொடு சாதியின் பழங்களும் வேய்மணி நிறந்துந்தியே அளவி நீர்வரு காவிரி வடகரை மாந்துறை உறைவான துளவ மான்மகனை கணை காமனை சுடவிழித்தவனேற்றியே அழகவானுதல் அறிவைதன் வங்கனை அன்றி மற்றறியோமே. கோடு தேன் சொறி குன்றிடை போகமும் கூந்தலின் குலைவாரியே ஓடு நீர்வரு காவிரி வடகரை மாந்துறை உரை நம்பன் வாடினார் தலையில் பலி கொள்பவன் வானவர் மகிழ்ந்தேத்தும் கேடிலாமணியை தொழல் அல்லது கெழுமுதல் அறியோமே. இலவ ஞாழலுமீஞ்சொடு சுரபுனை இளமருதிலவங்கம் களவி நீர்வரு காவிரி வடகரை மாந்துறை உரைகண்டன் அலைகொள்வார் புனலம்புலி மத்தமுமாடர உடன் வைத்த மலையை வானவர் கொழுந்தினை அல்லது வணங்குதல் அறியோமே. கோங்கு செண்பகம் குறுந்தொடு பாதிரி குறவிடை மலருந்தியே ஓங்கி நீர்வரு காவிரி வடகரை மாந்துறை உறைவானை பாங்கி நாளிடும் தூபமும் தீபமும் பாட்டவி மலர் சேர்த்தியே தாங்குவாரவர் நாமங்கள் நாவினில் தலைப்படும் தவத்தோரே.
பெருகு சந்தனம் காரகில் பீலியும் பெருமரம் நிமிர்ந்துந்தியே பொருது காவிரி வடகரை மாந்துறை புனிதனம் பெருமானை பரவி நாளிருந்திரவியும் மதியமும் பார்மணர் பணிந்தேத்தக மருதவானவர் வழிபடு மலரடி வணங்குதல் செய்வோமே. நரவ மல்லிகை முல்லையும் மௌவலும் நான் மலரவை வாரியே இரவில் வந்தெறி காவிரி வடகரை மாந்துறை இறையன்றங் கரவனாகிய கூற்றினை சாடிய கந்தணன் வரைவில்லாள் நிறைய வாங்கி வழித்தையில் எய்தவன் நிறை கழல் பணிவோமே. மந்த மார்பொழில் மாங்கனி மாந்திட மந்திகள் மாணிக்கம் உந்தி நீர்வரு காவிரி வடகரை மாந்துறை உறைவானை நிந்தியாயெடுத்தார்த்தவள் அரக்கனை நெறித்திடு விரலானையே சிந்தியாமன தாரவர் சேர்வது தீநெறி அதுதானே. நீல மாமணி நித்தில தொத்தொடு நிறை மலர் நிறந்துந்தியே ஆழியாவரு காவிரி வடகரை மாந்துறை அமர்வானை மாலும் நான் முகன் தேடியும் காண்கிலா மலரடியினை நாளும் கோலம் ஏத்தி நின்றாடுமின் பாடுமின் கூற்றுவன் அலியானே. நின்றோனும் சமன் தேரரும் நிலையிலர் நெடும் களை நரவேலம் நன்று மாங்கனி கதலியின் பழங்களும் நாணலி நுரைவாரி ஒன்றே நேர்வரு காவிரி வடகரை மாந்துறை ஒரு காலம் அன்றி உள்ளழிந்தெழும் பரிசழகிது அது கவர் கிடமாமே. வரைவளம் கவர் காவிரி வடகரை மாந்துறை உறைவானையே சிரபூரம் பதிவுடையவன் கவுணியன் செழுமறை நிறை நாவன் அறவேணோ பணி வல்லவன் ஞான சம்பந்தனன் புருமாலையே பரவீடும் தொழில் வல்லவர் அல்லலும் பாவமும் இலர்தாமே.
பரவிடும் தொழில் வல்லவர் அல்லலும் பாவமும் இலர்தாமே. திருச்சிற்றம்பலம். இறைவி அழகு அம்மை உடனுறை இறைவர் ஆம் பரவனேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.